அல்லாஹ்வுடைய பேரருளால், அவனுடைய மாபெரும் கிருபையால், அவன் நம்மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த ஜும்மா என்கிற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல நேரத்திலே மனிதர்களிடையே பகைமை உணர்வு, பழிவாங்கும் மனப்பான்மை, பிரிவினையை ஏற்படுத்தும் செயல் போன்ற அனைத்தையுமே அழித்தொழிக்கக்கூடிய, இறைவன் மிகவும் விரும்பக்கூடிய, பிறர் நமக்கு தீமை செய்தாலும் அதை மன்னித்து விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையை பற்றியும் அதன் அவசியத்தை பற்றியும் அறிந்து கொள்வோம். ஏனென்று சொன்னால், தாவா களத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மார்க்கத்தை வார்த்தைக்கு வார்த்தை பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை பிறர் நமக்கு எதிராக செய்து விட்டார்கள் என்று சொன்னால் கடும் கோபம் கொண்டு அதற்கு எதிர்வினையாற்றக்கூடியவர்களாக, சிறிய பிரச்சனையை பெரிதாக ஊதி சண்டை சச்சரவுகளிலே கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு இறை நம்பிக்கையாளன், ஒரு முஸ்லிம், ஒரு ஏகத்துவவாதி கண்டிப்பாக பிறர் தமக்கு செய்யக்கூடிய தீமைகளை, தவறுகளை, நமக்கு கோபம் ஏற்படுத்தக்கூடிய செயல்களை எல்லாம் பொறுத்து கொண்டு விட்டு கொடுத்து மன்னிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த செயலாக, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய செயலாக இருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மன்னிக்கக்கூடிய தன்மையை, பிறர் நமக்கு தீங்கிழைக்கும் பொழுது, பிறர் நமக்கு எதிராக ஏதாவது செயல்களை செய்யும் பொழுது அதை விட்டு கொடுக்கக்கூடிய, அந்த தவறுகளை மன்னிக்கக்கூடிய பண்பை சிலாயித்து பல இடங்களிலே திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அல்லதீன யுன்ஃபிகூன பிஸ்ஸர்ராயி வல் லர்ராயி. அவர்கள் அந்த மக்களை பற்றி சொல்கிறான். இந்த எந்த பண்புடையவர்கள் இப்படி இருப்பார்கள், மன்னிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லும் பொழுது, அந்த மக்கள் வறுமையான நிலைமையிலும் நல்ல செழிப்பான நிலையிலும் பிறருக்கு தான தர்மங்கள் செலவழிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், தர்மங்களை அதிகம் செலவு பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒல் காலிமினல் கைல ஒல் ஹாஃபீன அனின் நாசி. அவர்கள் தங்களுக்கு எதிராக யாராவது ஏதாவது செய்தார் என்று சொன்னால், கோபம் ஏற்பட்டது என்று சொன்னால், அந்த கோபத்தை மென்று விழுங்கிக் கொள்வார்கள். தங்களுக்கு எதிராக யாராவது ஏதாவது தவறுகளை, தீமைகளை இழைத்தார்கள் என்று சொன்னால், தங்களுக்கு கோபம் வரும் பொழுது அந்த கோபத்தை மென்று விழுங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த மக்களை மன்னிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அவர்களை தான் அல்லாஹ் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே இந்த மன்னிக்கக்கூடிய தன்மையினுடைய சிறப்பை பற்றி சொல்கிறான்.
கோபம் வந்தாலும் மென்று விழுங்கணும். கோபம் வந்தாலும், அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்களே, ஒருத்தர் வீரன் யார் என்று சொன்னால் பலசாலியா இருக்கிறது வீரன் இல்ல, 10 பேரை அடிச்சு வீழ்த்துறது வீரன் இல்ல. வீரன் யார் என்று சொன்னால் கோபம் வரும் பொழுது அதை கட்டுப்படுத்திக் கொள்வான். பிறர் தனக்கு இழைக்கக்கூடிய தீங்குகளை கோபப்பட்டு எதிர் வினையாற்றக்கூடியவனாக இல்லாமல் அந்த கோபத்தை மென்று விழுங்கி கட்டுப்படுத்திக் கொள்கிறானே அவன்தான் வீரன் என்று, சிறந்தவன் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை குறிப்பிடுகிறார்கள். அப்ப நமக்கு கோபம் ஏற்படுத்தக்கூடிய செயலை ஒருவர் செய்தார் என்று சொன்னால் அதை மென்று விழுங்கி அதை விட்டு கொடுத்து மன்னிக்கக்கூடியவனாக இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை நேசிக்கக்கூடியவனா இருக்கிறான் என்று நம்ம திருமறை குர்ஆன் வசனத்தின் மூலமாக நமக்கு அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். நமக்கு தீமையே செய்தாலும், பெரிய தீமையே செய்தாலும் அதை மன்னிக்கக்கூடியவராக நம்ம இருக்கணும். நமக்கு செய்யக்கூடிய தீமைகளுக்காக கொந்தளிச்சு போய் நீ இப்படி சொல்றியா, நான் அதுக்கு பதில் சொல்லுவேன், நம்மை நிந்தித்தான் என்று சொன்னால் நானும் நிந்திப்பேன், என்ன என் குறைகளை சொல்லி திட்டினான் என்று சொன்னால் நானும் குறைகளை சொல்லி திட்டுவேன் என்று சொல்லி நம்ம எதிர்வினையாற்றி விடக்கூடாது. அவன் நிந்தித்தால் அது அவனுக்கு என்ன விட்டுவிட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒருவர் உன்னுடைய குறைகளை சொல்லி நிந்தித்தார் என்று சொன்னால் நீங்கள் பதிலுக்கு அதுக்கு நிந்திக்காதீங்க, பதிலுக்கு நீங்க வசைப்பாடாதீர்கள், பதிலுக்கு திட்டாதீர்கள், அது சரியான செயல் கிடையாது. அவன் திட்டிய திட்டு அவனுக்கு தான் போய் சேரும், அதை நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நம்ம யாராவது திட்டுனாங்கன்னு சொன்னா அதுக்கு பதில் சொல்லி நம்மளும் திட்டிடக்கூடாது, அது சரியான செயல் கிடையாது, சரியான வழிமுறை கிடையாது. நாம அதை பொறுத்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த திட்டு அவனுக்கே போய் சேர்ந்துரும். இன்னும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒருத்தர் நம்மளை பார்த்து திட்டுறான், நிந்திக்கிறான், ஏசுறான், நாம பேசாம இருந்துட்டோம்னு சொன்னா அந்த திட்டு வானத்தை போய் அடையுமா, வானத்தின் கதவுகளும் மூடப்பட்டுருமா. அந்த நிந்தனை நம்மை பார்த்து நிந்திக்கக்கூடிய நிந்தனை வானத்திற்கு போனா வானம் உள்ள அலோவ் பண்ணாதான், அதை கதவை சாத்தி அனுப்பி விட்டுருமா. திரும்ப அது பூமிக்கு ரிட்டர்ன் வருமா, பூமியும் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி விரட்டி விட்டுருமா. அது இடது வரது எல்லாம் போய் சுத்திட்டு கடைசியில எவன் திட்டுனானோ அவன் போய் சேர்ந்துரும். அவன் நம்மை பார்த்து நம்ம குடும்பத்தை பத்தி ஏதாவது தவறாக சொன்னான்னு சொன்னா அதை எந்த முறையிலையும் வந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அது திரும்ப யாருக்கே வந்துரும், அந்த திட்டு நம்மையே நோக்கி வந்துரும். நம்ம வாப்பா திட்டுனானா அந்த திட்டு அவன் வாப்பாக்கே போய் சேர்ந்துரும். நம்ம பிள்ளைகளை திட்டுறானா யார் திட்டுறானோ அவன் பிள்ளைக்கு அந்த திட்டு போய் சேர்ந்துரும். அதனால அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பதிலுக்கு நீங்கள் ரியாக்ஷன் பண்றது சரியான செயல் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்றான், நீங்கள் உங்களை கோபப்படுத்தக்கூடிய வகையில் எது செய்தாலும் அதை மென்று விழுங்கிக் கொள்ளுங்கள். அதுக்காக நீங்க வந்து திரும்ப ரியாக்ஷன் பண்ணிடாதீங்க, எவ்வளவு பெரிய தீமை செய்தாலும். இன்னொரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நடந்த சம்பவம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலகட்டத்தில் நடந்த சம்பவம், ஆயிஷா அவர்களை மீது அவதூறு சொல்லப்படுகிறது. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்துக்கு போகும் பொழுது தங்களுடைய மனைவிமார்கள்ல யாரை கூட்டிட்டு போலான்னு சீட்டு குலுக்கி ஒருத்தரை கூட்டிட்டு போவாங்க. அப்படி கூட்டிட்டு போகும்போது அவங்கள வந்து இந்த பர்தா இறக்கப்பட்ட அந்த ஹிஜாப் இறக்கப்பட்ட காலகட்டம், அந்த சட்டம் இறக்கப்பட்ட காலகட்டம். இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள்லாம் ஹிஜாப் அணிந்து கொண்டு அவங்க கூட பிரயாணத்துக்கு போவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியை மட்டும் ஒரு பல்லக்கு அரசர்கள்லாம் தூக்கிட்டு போற ராணிகள் எல்லாம் அந்த பல்லக்கு மாதிரி ஒரு பெட்டி இருக்கும். அந்த பெட்டியை 4 பேர் சேர்ந்து சுமந்து கொண்டு போவாங்க. அந்த பெட்டிக்குள்ளாடி ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி உட்கார்ந்து இருப்பாங்க. இப்ப ஆயிஷா அவர்கள் வந்து இந்த பெட்டிக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறாங்க. போர்க்களத்துக்கு போறாங்க. போயிட்டு வர்ற வழியில ரிட்டர்ன் வரும் பொழுது ஒவ்வொரு பகுதியிலையும் அந்த இளைப்பாறுவதற்கு தங்குவாங்க, இயற்கை தேவைகளை நிறைவேற்றுவதற்கு. அப்படி தங்கும் பொழுது ஆயிஷா அவர்கள் வந்து இயற்கை தேவை நிறைவேற்றுறதுக்கு கொஞ்சம் தூரம் போயிட்டாங்க. போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டாங்க. ரிட்டர்ன் வந்தவங்க பல்லக்குல ஏற அந்த பெட்டிக்குள்ள ஏறதுக்கு முன்னாடி நெஞ்ச தொட்டு பாக்குறாங்க, கழுத்துல போட்டிருந்த மாலையை காணோம். மாலையை காணலன்னு சொன்னோம்னா அதை தேடி திரும்ப போன இடத்துக்கு போயிடுறாங்க. போனவங்க நேரம் ஆயிட்டு திரும்ப அந்த திரும்ப ரிட்டன் நேரம் ஆயிட்டுன்னு சொல்லி திரும்ப ரிட்டர்ன் வந்து பாக்குறாங்க, யாரையும் காணல. எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க போயிட்டு கிளம்பி போயிட்டாங்க. இவங்க கொண்டு வந்த பெட்டியில இருக்கிறாங்களா இல்லையாங்கிறத கூட கவனிக்கல. ஏன்னு சொன்னால் அதையும் ஆயிஷா அவர்கள் விளக்குறாங்க. எப்படின்னு சொன்னா அந்த காலகட்டத்தில் உள்ள பெண்கள் வந்து மிகவும் மெலிஞ்ச உடல் உடையவர்களா இருப்பாங்க, கனத்த உடல் கிடையாது. அது நான் சிறு வயது பெண்ணா இருந்தனால நான் இருக்கிறேனா இல்லையாங்கிறது கூட தெரியாம படை வீரர்கள் வந்து அந்த பெட்டியை தூக்கி கொண்டு சென்று விட்டார்கள். நான் வந்து பார்த்தேன், யாரையும் காணல. திரும்ப எந்த இடத்துல நாங்க இளைப்பாறணுமோ அந்த இடத்துல போய் நான் உட்கார்ந்துட்டேன். அவங்க திரும்ப ஒருவேளை என்ன தேடி வந்தாங்கன்னு சொன்னால் என்ன அழைத்து சென்று விடலாம் என்று சொல்லி அந்த இடத்துல நான் உட்கார்ந்துட்டேன்னு வந்து சொல்றாங்க. அப்படி உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒருத்தரை வந்து ரசூல்லா என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே ஒரு இடத்த தங்கிட்டு கிளம்பும் போது ஒருத்தரை பின்னாடி கொஞ்சம் தூரத்துல லேட்டா வர்றதுக்கு வச்சிருப்பாங்க ரசூல்லா. அந்த காலத்துல அப்படி ஒரு வழிமுறை இருந்து என்னன்னா, பின்னாடி படை வீரர்கள் துரத்திட்டு வர்றாங்களா அப்படின்னு பாக்குறதுக்கும், ஏதாவது பொருட்களை தங்கி இருக்கும்போது விட்டுட்டு போயிட்டாங்களா அப்படின்னு செக் பண்றதுக்காக வேண்டி ஒருத்தரை மட்டும் ஒரே ஒரு படை வீரரை கொஞ்சம் பின்னாடி வர்றதுக்கு வச்சிருப்பாங்க எல்லா போர்க்களத்துக்கும் போகும்போது. அப்படி ஒருத்தர் ஒரு சாபி அப்படி வர்றாரு, வந்து பாக்குறாங்க. ஆயிஷா அவர்கள் வந்து அப்படி அங்க இளைப்பாறதை பார்த்த உடனே அவருக்கு ஒரு பதட்டம் ஆயிருது. பதட்டமாயி மூமின்கள் அன்னைன்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு அவங்க அவருடைய வாகனத்துல உட்கார வச்சு அழைத்துட்டு ஊருக்கு வந்துடுறாங்க. ஆனா ஊருக்கு வர்றதுக்குள்ளாடி என்ன பரவலா பேச்சு அடிபட்டு இருந்தோம்னா, அந்த கூட்டிட்டு வந்த அந்த மனிதருக்கும் ஆயிஷா அவர்களுக்கும் எவ்வளவு நேரம் பயணம் பண்ணி வந்திருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிக்கும் அவங்களுக்கு ஏதோ தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பரப்புரையை உண்டு பண்ணிடுறாங்க. ஊரு ஃபுல்லா பரவிடுது. இது அவதூறு என்பதை வந்து ரசூலுல்லாவே நம்பக்கூடிய அளவுக்கு பரவிட்டு ஊரெல்லாம் பரவி கடைசியில வந்து அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி ஆயிஷா அவர்கள் வந்து தூய்மையானவர், அவர் மேல எந்த தவறும் கிடையாது என்று இறை வசனத்தை இறக்குன பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப ஆயிஷா அவர்கள்ட்ட போய் பேசுறாங்க. அந்த நேரத்துல ஒரு மனிதர் வந்து ரொம்ப தீவிரமா அந்த செய்தியை பரப்புறாரு. அவர் யாருன்னு பார்த்தா ஆயிஷா அவர்களுடைய தந்தை அபூபக்கர் அவர்கள் வந்து தன்னுடைய உறவினர் என்று சொல்லக்கூடிய ஒருத்தரை வந்து ரொம்ப ஏழை பாவப்பட்ட ஆளு, அந்த ஆளுக்குள்ள எல்லா காரியத்தையும் அவங்க தான் செலவு பண்ணி கவனிச்சாங்க அபூபக்கர் அவர்கள்.
பராமரிப்பு வளர்ப்பு எல்லாத்தையும் வந்து அவருக்கான தேவைகள் எல்லாம் வருமானம் இல்லாம செலவு பண்ணது வந்து அபூபக்கர் அவர்கள். தான் வீட்டிலேயே வளர்ந்தவர், தன்னுடைய செலவுலேயே வளர்ந்தவர், தான் பிள்ளையை பத்தி இவ்வளவு அவதூறா பேசுறாருன்னா எந்த தகப்பனுக்காவது கோபம் வராம இருக்குமா? அபூபக்கர் கடும் கோபத்துல என்ன பண்ணிடுறாங்க, இனிமேல உனக்கு நான் எந்த செலவுமே பண்ண மாட்டேன், நீ போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி உனக்கான எந்த செலவும் செய்ய மாட்டேன் என்று அந்த இடத்துல கோபத்துல சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே இந்த இடத்துல எந்த மனிதராக அப்படிதான் சொல்லுவாங்க. எந்த மனிதராக இருந்தாலும் தன்னுடைய மகளை பற்றி தான் வீட்டிலே இருக்கக்கூடிய ஒருத்தர், தன்னுடைய செலவிலே வளரக்கூடிய ஒருத்தர் சொன்னார் என்று சொன்னால் கோபம் வரதானே செய்யும். அபூபக்கர் கோபத்துல சத்தியம் பண்ணி எந்த செலவும் செய்ய மாட்டேன் என்று சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குறான். வசனத்தை இறக்கி இப்படி செய்யக்கூடாது, அவங்கள மன்னிச்சிருங்க, அவங்க மன்னிச்சு அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க, செலவு செய்யறதை நிப்பாட்டாதீங்க என்று சொல்லி அந்த இடத்துல சொல்றான். ஒலா யௌதலி ஊலுல் ஃபலிலி மின்கும் வஸ்ஆதி அன் யூது ஊலுல் குர்பா வல் மசாகீன வல் முஹாஜிரீன ஃபீ சபீலில்லாஹ். உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கும் நீங்கள் வசதியானவர்களாக இருந்து செல்வந்தர்களாக இருந்து நீங்கள் செலவு செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த செலவு செய்யறதை நிப்பாட்டிடாதீங்க. நீங்க அப்படி சத்தியம் பண்ணி அவங்களை செலவு செய்யறதை நிப்பாட்டிடாதீங்க, அவங்கள மன்னிச்சு விடுங்க. ஏன் மன்னிச்சு விடுங்கன்னு சொல்றான் அல்லாஹ்? நான் உங்களை மன்னிப்பேன். அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பு வேண்டாம்னு நினைக்கிறீங்களா? அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் செய்த தவறுகளை நீங்கள் யாருக்கு செலவு செய்தீர்களோ, யார் ஏழையா இருக்கிறார்களோ அவர்களுக்கு செய்த செலவுகளுக்காக வேண்டி நீங்க செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க இன்னைக்கு சொல்றீங்களா? அப்படி செய்யாம அவர்களை மன்னித்து அவர்கள் செலவை திரும்ப செய்யக்கூடியவர்களா இருந்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களை மன்னிக்கக்கூடியவனா இருப்பான் என்று சொல்லி ஒல் எழுஃபு ஒல் எழுஃபு ஒல் எஸ்ஃபஹு, நீங்கள் மன்னித்து அலட்சியம் செய்தீர்கள் என்று சொன்னால் அலா துஹிப்பூன அன் யகஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்க விரும்புகிறீர்களா? வல்லாஹு கஃபூர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாகவும் நிகரற்ற அன்புடையவனாக இருக்கிறான் என்று சொல்லி அந்த வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். அந்த வசனத்தை கேட்ட உடனே அபூபக்கர் என்ன பண்றாங்க, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு எனக்கு வேண்டாமா, ஏன்னா அல்லாஹ்வுடைய மன்னிப்பு தான் வேணும், இவரை நான் மன்னிச்சுட்டேன், இவருக்கு நான் செய்ய வேண்டிய செலவை நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்துல அபூபக்கர் வந்து அந்த சத்தியத்தை வாபஸ் வாங்கிக்கிறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் அதை மன்னிக்க வேண்டும் என்று அல்லாஹ் எவ்வளவு ஆர்வம் ஊட்டுறான் பாருங்க. அவர்களுடைய மகளை பற்றி அவதூறு சொன்ன பிறகும் நீங்க அவருக்கு செலவு செய்யறதை நிப்பாட்டாதீங்க, அவங்களை மன்னிச்சு அலட்சியம் செய்திருங்க, அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பான். நமக்கு ஒருத்தர் பாவம் செய்யறாரு, நமக்கு ஒருத்தர் தீமை செய்யறாரு, நமக்கு ஒரு அநியாயம் ஒருத்தர் இழைக்கிறாருன்னு சொன்னால் அந்த அநியாயத்திற்காக நம்ம அவரை மன்னித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நாம செய்த சின்ன சின்ன பாவங்களை மன்னிக்க கூடியவனா இருக்கிறான். இது அல்லாஹ் ஆர்வம் ஊட்டுறான். நீங்க அதுக்காக வேண்டி ரியாக்ஷன் பண்ணி அவரை தண்டிக்கணும், அவரை கஷ்டப்படுத்தணும் என்று சொல்லி அவருக்கு எதிராக நீங்க ரியாக்ஷன் பண்ணுவதை வந்து அல்லாஹ் பெருசா எதிர்பார்க்கல. அல்லாஹ் மன்னிக்க தான் விரும்புகிறான். அல்லாஹ் நேசிக்கக்கூடிய பண்பாக இந்த மன்னிக்கக்கூடிய பண்பு இருக்கிறது என்பதை நம்ம இதுல இருந்து விளங்கிக் கொள்ளலாம். இன்னும் அல்லாஹ் சொல்லும் பொழுது ஹூதுல் அஃவ வஅமுர் பில் உர்ஃபி வ அஹ்ரிலு அனில் ஜாஹிலீன். நீங்கள் பெருந்தன்மையை மேற்கொள்ளுங்கள், நன்மையை ஏவுங்கள், அறிவினர்களை அலட்சியப்படுத்துருங்க. அவன் அறிவீட்டத்தனமா ஏதாவது செய்வான், அறிவினரா ஏதாவது செய்வான், அதுக்காக வேண்டி நீங்களும் அதுக்கு எதிராக ரியாக்ஷன் பண்ணிடாதீங்க, நீங்க அவங்கள அலட்சியம் பண்ணுங்க, அவங்கள்ட்ட பெருந்தன்மையா நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் அல்லாஹ் சொல்லும் பொழுது உங்களுக்கு தீமையே செய்தாலும் நீங்க அவங்களுக்கு நன்மையை செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். உங்களுக்கு ஒருத்தன் தீமை செய்யறான் என்று சொன்னால் அந்த தீமைக்கு நிகர் தீமை கிடையாது. உங்களை ஒருத்தன் அடிச்சான்னு சொன்னா திரும்ப நீங்க அடிக்கிறது வந்து அதுக்கு நிகர் கிடையாது. அவனை மன்னிச்சு அவனுக்கு நல்லது செய்யறது அது சிறந்தது என்று சொல்லி அல்லாஹ் அதையும் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இது பில்லதி ஹிய அஹ்சனு செய்யா, நீங்கள் நல்லதை கொண்டு தீயதை தடுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஒலா தஸ்தவில் ஹசனத்து ஒல செய்யா, நன்மையும் தீமையும் சமமாகாது. இதல்லதி பைனக இது பில்லதி ஹிய அஹ்சனு, நீங்கள் நல்லதை கொண்டு தீயதை தடுங்கள். அப்படி நீங்க தடுத்தீர்கள் என்று சொன்னால் இதல்லதி பைனக ஓ பைனஹு அதாவது பைனஹு கஅன்னஹு வலியு ஹமீம், நீங்கள் யாரை வந்து பகையாளிகள் என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் உங்களுக்கு உற்ற நண்பர்களாக ஆகிவிடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். நீங்கள் நல்லது செய்து அவங்க தீமைக்கு பதிலாக நல்லது செய்து என்று சொன்னால் அவன் என்ன பார்ப்பான், நம்ம இவ்வளவு பண்ண அப்புறம் அவன் நம்ம மேல கோவப்படலையே, நமக்கு கெட்டது நினைக்கலையே அப்படின்னு சொல்லி அவனுடைய மனசு மாறி அவன் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவனாக நண்பனாக மாறிவிடுவான். அந்த வழிமுறையை நீங்கள் கையாளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன் வாயிலாக நமக்கு மன்னிக்கக்கூடிய மனப்பான்மையை, பிறர் தீமை செய்தாலும் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டிய அந்த நிலையை வந்து நமக்கு ஏவுகிறான். இப்ப இந்த பண்பு தான் வந்து ஒரு முஸ்லிமுக்கு இருக்க வேண்டிய பண்பு, ஒரு இறை நம்பிக்கையாளர் இருக்க வேண்டிய பண்பு, ஒரு தாவா களத்தில் இருக்கக்கூடியவனுக்கு இருக்க வேண்டிய பண்பு, ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்யக்கூடியவனுக்கு இருக்க வேண்டிய பண்பு எது என்று சொன்னால் இந்த பண்பு இருக்கணும். பிறர் நமக்கு தீமை செய்தாலும் அவர்களுக்கு நம்ம நன்மை செய்யக்கூடியவர்களா இருக்கணும். அப்படி செய்யறதுனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல்பாடை பார்த்தா எவ்வளவு மக்கள் இஸ்லாத்துக்கு வந்தான். ரசூலுல்லாவுக்கு தீங்கிழைச்சவங்க கொஞ்சம் நஞ்சம் பேரா? அந்த காலகட்டத்துல ரசூலுல்லாவுக்கு தீங்கிழைக்காத அந்த மக்கள் அது குறைவான மக்கள் தான் சொல்லலாம். மக்கால வாழ்ந்த மக்கள் அவ்வளவு மக்கள் வந்து அவர்களுக்கு எதிராக திரண்டு இருந்தாங்க. ரசூலுல்லாவை கொலை செய்யறதுக்கு கூட முயற்சி பண்ணாங்க. அதனாலதான் மதீனாவுக்கு ஓடினாங்க ரசூலுல்லா. சதித்திட்டம் தீட்டினாங்க, இவரை இங்க வச்சு வச்சிருந்தா சரியா வராது, இவரை கொலை செய்திடணும் என்று சொல்லி சதித்திட்டம் தீட்டி அதை முடிவு கொண்டு வர நினைச்சாங்க. ரசூலுல்லா தங்களுடைய தோழர் அபூபக்கரோடு அங்கிருந்து ஓடுறாங்க, மதீனாவை நோக்கி ஓடுறாங்க. அப்ப இவங்க அறிவிக்கிறாங்க, அந்த ஊர்ல மக்கால உள்ள அந்த காஃபிர்கள் அறிவிக்கிறாங்க. என்ன அறிவிக்கிறாங்க? யார் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அவங்க முகமது யார் வந்து உயிரோடோ பிணமாகவோ கொண்டு வருகிறாரோ அவருக்கு 100 ஒட்டகம் பரிசுன்னு சொல்றாங்க. அபூபக்கரையும் சேர்த்து கொண்டு வந்தீங்கன்னா 200 ஒட்டகம் பரிசு அப்படின்னு அறிவிக்கிறாங்க.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு கொலவெறி. ரசூலுல்லாஹ் உயிரோடு இருந்தா தங்களுடைய கொள்கை எல்லாம் போயிடும், தங்களுடைய வளர்ச்சி எல்லாம் பாதிக்கப்படும், தங்களுக்கு அழிவுகாலம் வந்துரும் என்று சொல்லி அந்த பயந்த காரணத்தினால ரசூலுல்லாஹ் கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. இப்படி ஒரு அறிவிப்பை கேட்ட உடனே சுராகா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிற்காலத்தவர் இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு. ஆனா அந்த இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த மனிதருக்கு அந்த ஒட்டகம் கிடைக்குங்கிற ஆசை வந்த உடனே ரசூலுல்லாஹ் கொல்லதுக்காக கடும் ஆக்ரோஷத்தோடி போறாரு. குதிரையில போய் ரசூலுல்லாஹ் நெருங்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ் அல்லாட்ட பிரார்த்தனை பண்றாங்க, இவரால எனக்கு எந்த பாதிப்பு வந்துடக்கூடாது இறைவா, இவருடைய அந்த ஒட்டகத்தை செயலிழக்க வச்சிரு, இவருடைய வீரத்தை செயலிழக்க வச்சிருன்னு சொல்லி அல்லாட்ட ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை பண்றாங்க. பிரார்த்தனை பண்ண உடனே அவர் ரசூலுல்லாஹ் தூக்கி முன்னேறாரு குதிரையில, குதிரை மண்ணுக்குள்ள அமுழ்ந்துருது. பயந்து போயிறாரு. பயந்து மிரண்டு போய் சத்தம் போடுறாரு, என்ன காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் பார்த்து சத்தம் போடுறாரு. சத்தம் போட்டோன்னா ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, தன்னை கொல்ல வந்தவரை கூட அந்த இடத்துல மன்னிச்சு அவருக்காக பிரார்த்தனை பண்ணி அங்க காப்பாத்துறாங்க. அல்லாட்ட பிரார்த்தனை பண்றாங்க, இவரை விட்டுரு அல்லான்னு சொல்லி பிரார்த்தனை பண்றாங்க. அல்லாஹ் அவரை ரிலீஸ் பண்ணிடுறான், அவர் தப்பிச்சிடுறாரு. அப்படி அவருக்கு மன்னிச்ச காரணத்தினாலதான், அவர் மன்னிப்பு வழங்கின காரணத்தினாலதான் அந்த மனிதர் பிற்காலத்துல இஸ்லாத்துக்கு வந்துறாரு. அன்னைக்கு ரசூலுல்லாஹ் வந்து அவர் மன்னிப்பு கொடுக்காம விட்டுருந்தாங்கன்னு சொன்னா அவர் அந்த நிலைமையில போயிருப்பாரு, மார்க்கத்துக்கே வந்திருக்க மாட்டாரு. அப்ப அந்த மன்னிப்பு என்கிற அந்த பண்பின் மூலமாக ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு கூட ஒரு வாய்ப்பா இருக்கு. ஒரு கொள்கையின் பக்கம் ஒருத்தரை வர வைக்கணும்னா கூட நம்முடைய செயல்பாடு சிறந்ததா இருக்கணும். அவர் நமக்கு என்ன தீமை செய்தார், தாவா களத்துல இருக்கக்கூடிய நிறைய பேர் இந்த பண்பு இல்லாம இருக்குது. அந்த மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ணும் பொழுது நமக்கு எதிராக ஏதாவது விஷயத்தை யாராவது எதிராக செய்தாருன்னு சொன்னால் அவங்களுக்கு எதிராக நாமும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு தான் போறாங்களே தவிர அதை மன்னித்து அவர்களுக்கு நல்ல முறையில அறிவுரை சொல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த எண்ணம் வரவே மாட்டாங்க. ரசூல்லா அழகா நிகழ்த்தி காட்டுற ரசூல்லா வாழ்க்கை வரலாற்றுல வந்து இப்படிப்பட்ட சம்பவங்களை பாக்குற, அவங்கள கொல்ல வந்தவங்களை கூட, கொலை செய்ய நினைத்தவர்களை கூட ரசூல்லா மன்னிச்சிருக்கிறாங்க. ஒரு யூத பெண்மணி ரசூல்லாவுக்கு விஷம் தோய்ந்த அந்த இறைச்சியை கொண்டு கொடுக்குறாங்க, ரசூல்லாட்ட சாப்பிடுறதுக்கு கொடுக்குறாங்க. எப்படி நினைச்சு கொடுக்குறாங்க? இவர் நபின்னு சொல்றாருல, நபியா இருந்தாருன்னா இவர் சாப்பிட்டுட்டு சாகக்கூடாது, நபி இல்லைன்னு சொன்னா சாப்பிட்டுட்டு செத்துருக்கணும் அப்படின்னு செக் பண்றதுக்காக வேண்டி அந்த யூத பெண்மணி என்ன பண்றாங்க, இறைச்சியை கொண்டு கொடுக்குறாங்க. ரசூல்லா கொஞ்சம் சாப்பிடுறாங்க. சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு தொண்டையில வந்து அது தெரிஞ்சிருது, பாதிப்பு தெரிஞ்சிருது, இது விஷம்தான். தெரிஞ்ச உடனே அவங்க தெரிவிக்கிறாங்க. தோழர்கள்லாம் அந்த பெண்மணியை கொல்லுறதுக்கு பாயிறாங்க. ரசூல்லா அந்த பெண்மணியை மன்னிச்சு விட்டுறாங்க. ரசூல்லா பிறருக்கு ஏதாவது அநியாயம் செய்தால், பிறருக்கு ஏதாவது தீங்கு செய்தால் ஒரு அரசாங்கத்தினுடைய தலைவர், ஆட்சி தலைவர் என்கிற அடிப்படையில சட்டத்தின் அடிப்படையில தண்டனை கொடுப்பாங்க. ஆனா அவங்களுக்கு யாராவது தீங்கு செய்தால் அதை மன்னிக்கக்கூடியவர்களா ரசூல்லா இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்படி கொலை செய்யக்கூடிய அளவிற்கு சதித்திட்டம் தீட்டிய அந்த செயல்பாட்டு முன்னேறி வந்த பிறகு கூட ரசூல்லா அந்த பெண்மணியை மன்னிச்சு விட்டாங்க. அந்த பெண்மணியை விட்டுறாங்க. அந்த பெண்மணி தெரியாம ஏதாவது செய்துட்டாங்க, அதை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி அந்த மன்னித்து விட்டதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை பதிவு செய்த ரசூலுல்லாஹ்வுடைய அந்த தொண்டையில அந்த பாதிப்பு கடைசி காலகட்டம் வரைக்கும் இருந்திருக்கு, அந்த விஷத்தினுடைய பாதிப்பு. அப்படிப்பட்ட நிலைமையில கூட நம்மளை கொல்ல வந்திருக்க பெண்மணி இவளை எப்படி உயிரோடு விடலாம் அப்படின்னு ரசூல்லா நினைக்கல. மன்னிச்சு விட்டதாகத்தான் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வாழ்க்கை வரலாற்றினுடைய நமக்கு பாடம் படிப்பினை கிடைத்திருக்கிறது. ரசூலுல்லாஹ்வை பார்த்து நீங்க செத்து போங்கன்னு சொன்னவங்களை கூட ரசூலுல்லாஹ் மன்னிச்சிருக்கிறாங்க. கூட வந்து ஆயிஷா அவர்கள் வந்து கோபத்துல டென்ஷன் ஆகுறாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்து யூதர்கள் சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா சாந்தி உண்டாகட்டும்னு அர்த்தம். அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா செத்து போன்னு அர்த்தம், நாசம் உண்டாகட்டும்னு அர்த்தம். ஆயிஷா அவர்களுக்கு கேட்டோன்னு கோவம் வந்துருக்கு. ஆயிஷா அவர்கள் திரும்ப ரிப்ளை பண்றாங்க, நீ செத்து போ, நீ நாசமா போ, அல்லாஹ் உனக்கு கருணையை காட்டக்கூடாது, நீ அழிஞ்சு போ, அல்லாஹ் உனக்கு அழிவு உண்டாகட்டும்னு சொல்லி ரிப்ளை பண்ணிடுறாங்க. ரசூலுல்லாஹ் அந்த அந்த மனிதர்கள் இவங்களை பார்த்து சாபம் போட்டது மனிதர்களை கண்டிக்காம தன்னுடைய மனைவியை கண்டிக்கிறாங்க. இப்படிலாம் சொல்லக்கூடாது. வன்மமும் இந்த மாதிரி அருவருக்கத்தக்க வார்த்தையும் வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடாது, இப்படி பேசக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய மனைவியை கண்டிக்கிறாங்க. மனைவியை கண்டிச்சு சொல்றாங்க. அப்ப மனைவி கேட்கிறாங்க ஆயிஷா அவர்கள், அவங்க உங்களை பார்த்து இப்படி சொல்றாங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி உங்களை நாசம் உண்டாகட்டும் சாவு உண்டாகட்டும் சொல்றாங்களே, அதுக்கு நம்ம ரிப்ளை பண்ண வேண்டாமான்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவன் உண்மையா சொன்னானா பொய்யா சொன்னானா தெரியல, சரியா சொன்னானு தெரியல, அதனால அலைக்கும்னு மட்டும் சொல்லிடுறோம், நீ என்ன சொன்ன அது உனக்கு உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவோம், மற்றபடி அவனை திட்டுறதுல நமக்கு எந்த ஒரு பலனும் இல்லை, அது சரியான செயல் கிடையாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை திட்டியவர்களை கூட அவங்க வந்து கண்டிக்கல. அவங்க இவன் இப்படிதான் இருப்பான், அவனுடைய தன்மையை பொறுத்து. அதனாலதான் அந்த காட்டு மிராண்டிகளா இருந்த மக்கள் கடைசி காலகட்டத்துல எப்படி ஆனாங்க, இன்றைக்கு வரைக்கும் நம்ம எல்லாம் பின்பற்றக்கூடிய சமுதாயமா அன்னைக்கு மாறி போயிட்டாங்க. சஹாபாக்களா மாறினதுக்கு காரணம் என்ன? ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நளினமான அந்த பண்பு தான், மன்னிக்கக்கூடிய பண்பு தான், விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை தான். அந்த தன்மையை பார்த்து தான் அந்த மக்கள் வந்தாங்க. தன்னை கொலை செய்ய ஒருத்தர் வர்றாரு அப்படி நான் அது ஒரு கூட்டத்தினுடைய தலைவரா இருந்தவர், அவரை கூட ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, அவர்கிட்ட போய் கேட்கிறாங்க. ஒரு மனிதரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வர்றாங்க. அந்த மனிதர் ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக இருந்த மனிதர், ஒரு நாட்டின் ஒரு நஜீப் என்று சொல்லக்கூடிய, நஜீப் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியுடைய தலைவர், அவர் பேரு சுமாமா. அவரை கொண்டு வந்து பள்ளிவாசலுடைய தூண்ல கட்டி போடுறாங்க. கட்டி போட்ட உடனே ரசூலுல்லாஹ் அந்த மனிதர்கிட்ட போய் கேட்கறாங்க, உனக்கு நான் என்ன தீர்ப்பு சொல்லணும், உன்னை என்ன செய்யணும் நீனே சொல்லிரு அப்படின்னு கேட்ட உடனே அந்த மனிதர் சொல்றாரு, அது உங்க விருப்பம், எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க கொன்னீங்கன்னு சொன்னா உங்களை கொல்வதற்காக வந்த மிக கொடூரமானவன் என்ற நிலையில நான் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு உங்களை கொல்லணும்னு ஆசை, அதே நேரம் நீங்க விட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் என்ன மாதிரி நன்றி உள்ளவனை நீங்க பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் சொல்லிடுறாரு. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, அவனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. அப்படி இருக்கிறாரு. அடுத்த நாள் அந்த மனிதர்கிட்ட திரும்ப வந்து கேட்கிறாரு, இப்போ சொல்லு நான் உன்னை என்ன செய்யலான்னு சொல்லு கேட்கும்பொழுது அந்த மனிதர் அதே சொல்றாரு, நான் ரொம்ப கொடூரமான, என்ன உங்களை கொலை பண்ணுன்னு வெறியோடு வந்திருக்கக்கூடியவன், நீங்க என்ன கொண்டீங்கன்னு சொன்னா அது தப்பு கிடையாது, ஏன்னா நான் உங்களை கொல்ல வந்தவன், ஆனா அதே நேரம் என்ன விட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் நான் நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்று சொல்லி அந்த மனிதர் திரும்பவும் சொல்றாரு. ரசூலுல்லாஹ் அப்பவும் போயிடுறாங்க. மூணாவது நாளும் அதே மாதிரி வந்து ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க. அந்த மனிதர், அந்த சுமாமா என்ற அந்த மனிதர் திரும்பவும் அதே தான் சொல்றாரு. சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, இவரை அவிழ்த்து விட்டுருங்க போயிடட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவரை கொல்லணும், ரசூலுல்லாவை கொல்லணும்னு வந்த மனிதரை ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, அவரை அவிழ்த்து விட்டுருங்க போட்டுன்னு சொல்லிடுறாங்க. அவிழ்த்து விட்டோன்னு அந்த மனிதர் என்ன பண்றாரு, நேர பக்கத்துல உள்ள பேரிச்சந்தோட்டத்துக்கு போறாரு. அங்க போய் குளமோ கிணறு அதுல போய் குளிச்சுக்கிட்டு வந்து நேரே வந்து ரசூல்லாட்ட அவ்வளவு 3 நாள் அவர் பார்த்திருக்காரு போல, இந்த பள்ளி வாசல்ல என்னென்ன நடக்குன்னு பார்த்தவர் வந்து நேர ரசூல்லாட்ட வந்து சொல்றாரு, அல்லாஹ் மீது சத்தியம் செய்து சொல்கிறேன், நான் இறைவனை ஒருவன் என்று நான் நம்புகிறேன், அதே மாதிரி உங்களை இறைவனுடைய தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று சொல்லி அந்த இடத்துல கலிமா சொல்லி நான் முஸ்லிமா அறிவித்துக் கொள்கிறேன் சொல்லி சொல்லிடுறாரு. சொல்லிட்டு ரசூல்லாட்ட கேட்கிறாங்க, நான் உம்ரா செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உம்ரா செய்யணும்னு சொல்றாரு. அதுக்கு முன்னாடி ரசூல்லா போய் சொல்றாங்க, அந்த மனிதர், நீங்க அவிழ்த்து விடுவதற்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப வெறுப்பான மனிதர் யாருன்னு கேட்டா அது நீங்க தான் முகமது, நீங்க தான் வந்து வெறுப்பான மனிதர். இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத ஒரு மார்க்க வழிமுறை எதுன்னு சொன்னா இஸ்லாம் தான். உலகத்திலே எனக்கு பிடிக்காத ஊர் எதுன்னு சொன்னா உங்க ஊர் இந்த மதினா தான் என்று சொல்லிட்டு இப்போ எனக்கு உலகத்திலே பிடிச்ச மனிதர் யாருன்னு சொன்னா அது நீங்க தான். எப்ப நீங்க என்னை அவிழ்த்து விட்டு எனக்கு மன்னிப்பு தந்து விட்டீர்களோ அந்த நிமிஷத்திலிருந்து எனக்கு பிடித்த மனிதர் உலகத்திலே யாருன்னு சொன்னா அது நீங்க தான். உலகத்திலே பிடிச்ச மார்க்கம் எதுன்னு சொன்னா இஸ்லாம் தான். பிடித்த ஊர் எதுன்னு சொன்னால் இந்த மதீனா தான். இந்த ஊர்ல தான் நான் இருப்பேன் என்று சொல்லி அந்த மனிதர் அந்த இடத்துல ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்கன்னு சொன்னா, ஒருத்தரை மன்னிக்கக்கூடிய அந்த பண்பின் மூலமாக எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் அந்த மனிதர்கிட்ட வருது பாருங்க, எவ்வளவு பெரிய நன்மை விளையுது பாருங்க. இது ஒவ்வொரு முஸ்லிம்கிட்ட இருக்கணும், ஒவ்வொரு இறைவன் நம்பிக்கையாட்டும் இருக்கணும். தாவா களத்துல பிரச்சார களத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்க வேண்டிய பண்பு என்னன்னு சொன்னா, பிறர் வந்து நமக்கு செய்யும் தீங்குகளுக்கு வந்து அதை விட்டு கொடுத்து ஏதோ தவறா செய்துட்டான், ஈகோ பார்க்க கூடாது. பல பேருக்கு ஈகோ ஜாஸ்தியா, நமக்கு இதை செய்தான்னு சொன்னா பதிலுக்கு நம்ம அதை செய்யணும் என்று சொல்லி ஈகோ பார்த்து அந்த பிரச்சனையை பெருசாக்கக்கூடிய பண்பு தாவா களத்துல இருக்கக்கூடியவர்கள்ட்ட கூட இருக்கு, இபாதத்துகள்ல ஈடுபடக்கூடியவர்கள்ட்ட கூட இருக்கு, மார்க்கத்தை சரியா கடைபிடிக்கக்கூடியவர்கள்ட்ட கூட ஒரு சின்ன பையன் ஏதாவது சொல்லிட்டான்னா கூட அதை ஏற்றுக்கொள்ள கூட முடியல. எப்படி அவன் சொல்லலாம், நான் யாரு, எனக்கு வயசு என்ன, அவனுக்கு என்ன வயசு என்ன அப்படின்னு சொல்லி மோதக்கூடிய நிலைமைக்கு போறதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப அந்த பண்பு ஒரு முஸ்லீம்கிட்ட இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னால், நமக்கு எந்த தீங்கு செய்தாலும் அந்த தீங்கிற்காக அந்த மனிதனை மன்னித்து விட்டோம்னு சொன்னா அது நிறைய நன்மைகளை தரும், நிறைய பலன்களை தரும் என்பதை நம்ம பார்க்க முடியுது. இது சம்பந்தமான மேலும் அதிகமான செய்திகள் அடுத்த உரையில இருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூல் கரீம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிமிடம் இருக்க வேண்டிய முக்கியமான பண்பாக பிறர் நமக்கு செய்யக்கூடிய தீங்குகள் தீமைகளுக்கு அவர்களை மன்னித்து விட்டு கொடுக்கக்கூடிய பண்பு அவசியமானதாக இருக்கின்றது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே பல்வேறு சம்பவங்களில் அவருடைய மன்னிக்கும் மனப்பான்மையை நம்மால் பார்க்க முடியும். அதில் சில சம்பவங்களை நாம் முதல் உரையிலே பார்த்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்த அதே பண்பு அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட நபித்தோழர்கள் மத்தியிலும் அது இருந்தது. அந்த மக்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து பாடம் படித்த காரணத்தினால் அவர்களும் தங்களுக்கு எதிராக செய்யப்படக்கூடிய தீங்குகள், எதிரான செயல்களுக்கு எல்லாம் மன்னிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதில் ஒரு குறிப்பிடத்தக்க சம்பவத்தை நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், உஹது போர்க்களத்தில் அந்த போர்க்களத்தில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காயம் ஏற்படக்கூடிய அளவிற்கு ஆனால் ஒரு சம்பவம் நடந்த ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்தில் வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து முஸ்லிம்கள் இறை நம்பிக்கையாளர்கள் தான் வந்து வெற்றியடையக்கூடிய நிலைமையில இருந்தாங்க. இணை வைப்பாளர்கள் வந்து தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலைமை. அந்த நிலைமையில திடீர்னு ஒரு இப்லீஸுடைய துணை, இப்லீஸ்னா மனிதன் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு குழப்பத்தை உண்டு பண்றான். என்ன பண்றான்னா, இவங்க போருக்காக முன்னேறிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு பின்னாடி யாரோ தாக்க வர்றாங்க அப்படின்னு குழப்பத்தை உண்டு பண்ணிடுறான். முன்னாடி போர்க்களத்தை தாக்குதல் செய்துட்டு இருந்த முஸ்லீம்கள் என்ன பண்றாங்க, பின்னாடி வர்றாங்கன்னு சொன்னா பாதி பேர் திரும்பி பின்னாடி உள்ள ஆட்களை தாக்க ஆரம்பிச்சிடறாங்க. பின்னாடி வர்றது யாரு, எந்த படைங்கிறத கூட கவனிக்காம முஸ்லிம் படையே தாக்க ஆரம்பிச்சிடறாங்க. இவங்க காபிர் படையை நினைத்து கொண்டு நம்ம படையே தாக்க ஆரம்பிச்சா யாரோ ஒருத்தர் சத்தம் போட்டதுல குழப்பத்தை உண்டாக்குனதுல தாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. தாக்க ஆரம்பிச்சு யாரும் தெரியாம தாக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல நம்ம இந்த சைடுல இருந்த ஒருத்தருக்கு வாப்பா பின்னாடி இருந்திருக்கிறாரு, அவரையும் தாக்க ஆரம்பிச்சாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தையையும் தாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவர் பார்த்துடுறாரு, வாப்பா வாப்பா கொன்றாதீங்க கொன்றாதீங்க சத்தம் போடுறாரு. என்னுடைய தந்தை என்னுடைய தந்தை தாக்காதீர்கள் தாக்காதீங்க சத்தம் போட்ட உடனே அதை கவனிக்கவே இல்லை அந்த மக்கள். இவர் சத்தம் போட்டு முன்னேறதுக்குள்ளாடி அவங்க அவரை வெட்டி வீழ்த்தி முடிச்சுட்டாங்க. அவரை கொலை பண்ணிடுறாங்க. இவர் பக்கத்துல வந்து பார்த்தாரு, ரொம்ப கவலை ஆயிட்டுது. அந்த நேரத்துல யாரெல்லாம் வெட்டினாங்களோ அவரை பார்க்கிறாரு. எந்த ஆளா இருந்தாலும் என்ன நினைப்பா, என்ன சொல்லுவாங்க, இப்படி எவ்வளவு சத்தம் போட்ட பிறகு நீங்க எப்படி கேட்காம வெட்டலாம், எங்க வாப்பா வெட்டிட்டீங்களா நீங்க அப்படின்னு தான் சத்தம் போடுவாங்க. நீங்க நல்லா இருப்பீங்களா அப்படின்னு ஏதாவது பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த நேரத்துல கூட ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தை சொல்றாங்க, நீங்க தெரியாம செஞ்சிட்டீங்க, நான் அல்லாஹ்விடம் வந்து உங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன், அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த பிரார்த்தனை பண்றாங்க. எப்படிப்பட்ட இந்த மன்னிக்கக்கூடிய பண்பு வந்து அவங்ககிட்ட இருந்த காரணத்தினால்தான் அவங்க இறுதி காலம் வரைக்கும் அல்லாஹ்விடம் வந்து பலன்களை பெற்றுக்கொண்டே இருந்தார்கள் சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை அறிவிக்கிறாங்க. அப்போ அந்த தன்னுடைய தந்தையை கொலை செய்தவர்களை கூட தவறான முறையில் ஏதோ அறியாம செய்துட்டாங்க. அந்த இடத்துல கோவப்பட வேண்டிய இடமா இருந்த பிறகும் நம்ம இந்த இடத்துல மன்னிக்கணும், மன்னிப்பின் மூலமாக அல்லாஹ் நம்ம மன்னிப்பான், அல்லாஹ்விடம் அதுக்கான கூலி கிடைக்கும் என்று சொல்லி அந்த பெரிய பாவத்தை பெரிய செயலை செய்த பிறகு கூட அந்த மக்களை மன்னிக்கக்கூடியவர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து பாடம் படித்த சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த பண்பு ஒரு முஸ்லீம்கிட்ட கண்டிப்பா இருக்கணும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் சகோதரன். ஒருத்தர் வந்து இன்னொருத்தர்கிட்ட பிணங்கி போய் சண்டை போட்டு பேசாம இருந்துடக்கூடாது. 3 இரவுகளுக்கு மேல், 3 இரவு 3 பகல்களுக்கு மேல் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமிடம் சண்டை போட்டு பேசாம பார்க்கும்போது முகத்தை திருப்பிட்டு போய் அந்த நிலையிலே மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவர் நரகத்துல தான் நுழைவார் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சண்டை போட்டு பேசாம பார்க்கும்போதெல்லாம் திருப்பிட்டு போனாங்கன்னு சொன்னா அவங்க நரகத்துக்கு தான், அப்ப அந்த நிலைமையிலே மரணிச்சுட்டா அவங்க நரகத்துக்கு தான் போவாங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் நம்ம சொல்றாங்க. அதே மாதிரி யார் ஒருவர் அந்த பிணக்கத்திலிருந்து விடுபட்டு விட வேண்டும் என்று சொல்லி முந்தி கொண்டு எதிரியை பார்த்து நம்ம பேசிட்டு சண்டை போட்டு கொஞ்ச நாள் பேசாம இருந்தவரை பார்த்து முந்தி கொண்டு போய் சலான் சொல்லி திரும்பவும் பேச தொடங்கினார் என்று சொன்னால் அவர்தான் சிறந்தவர் என்று ரசூலுல்லாஹ் நமக்கு அந்த சிறப்பை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறார்கள். இந்த மன்னிக்கக்கூடிய தன்மை, பிறரிடம் சண்டை போடாம பிரிவினை ஏற்படுத்தாம விட்டு கொடுத்து அவர்களை இணங்கி போகக்கூடிய தன்மை வந்து சிறந்த செயலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கியிருக்கின்றார்கள். இந்த செய்திகளெல்லாம் நம் கவனத்தில் கொண்டு நாம் நம்மோடு பழகியவர்களோடு எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அவர்களுடன் ஒற்றுமையாக விட்டு கொடுத்து மன்னித்து நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நாளை மறுமையிலே நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி வந்துடுவானா என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி.